தன்மையும் கொடுக்கிறார். விரும்புனா அதுக்கு போ, விரும்புனா இதுக்கு போ, இதுக்கு போனா தண்டனை, இதுக்கு போனா பரிசு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இப்படி ஒரு படைப்பை கடவுள் படைச்சிருக்கிறாருன்னு தெரியும். அவருடைய ஆற்றலை அவர் வெளிப்படுத்த நினைக்கிறாருங்க. நம்மளை உங்களையே உங்களை ஒரு சாதனை பண்ண சொல்றாங்க, யாரும் செய்யாத ஒரு பொருளை செஞ்சுக்கிட்டு வான்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல போட்டி வைக்கிறாங்க. நீங்க எப்படி செய்யணும்? அதை உங்க திறமை வெளிப்படுற அளவுக்கு யாரும் செய்யாத செஞ்சு காட்டினா தான் நீங்க நல்ல படைச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். எல்லாரும் செய்யறதை கொண்டு வந்து செய்யறா நல்ல படைப்புன்னு வராது, அல்லது மட்டமானதை கொண்டு போய் படைச்சா நல்ல படைப்புன்னு வராது. இப்ப இறைவன் வந்து அவருடைய வல்லமை வெளிப்படுத்த நினைத்தால் நீங்க சொல்ற மாதிரி படைத்தால் வல்லமை வெளிப்படுமா? வெளிப்படாது. நீங்க என்ன சொல்றீங்க? நல்லது செய்யறதாகவே எல்லாரையும் படைச்சிட்டோம். அது இறைவன், அது மிஷின். அது மிஷின் தான் நல்லதா செஞ்சுக்கிட்டே இருக்கும். நல்லது கெட்டது நல்லது கெட்டது இப்படி இருந்தா தான் மனுஷன். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த உலகத்துல பலவிதமான காரியங்கள் இருக்கிறதை கொண்டுதான் உலகமே இயங்குதுங்க. இறைவன் என்ன பாக்குறாருன்னா, நம்ம ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறோம், அதை நம்ம தான் மராமத்து பண்ணணும், நம்ம தான் பழுது பண்ணணும், நம்ம தான் அதை வந்து வேற வேணும்னா வாங்கணும், விற்கணும், எல்லாம் நம்ம தான் செய்யணும். மனிதனை பொறுத்த வரைக்கும் கடவுள் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? ரெண்டே ரெண்டு ஜோடியை தான் படைச்சார். ஒரு ஜோடியை, மீதியெல்லாம் அவர் படைக்கவே இல்லை, நேரடியா விட்டுட்டாரு. அதுவா ஓடிக்கிட்டு இருக்குது, அதுவா தான் எல்லாம் நடக்குது. விவசாயம் பண்ணி சாப்பிடுறீங்க, கடவுளா விவசாயம் பண்ணி உங்களுக்கு தந்தாரு, நீங்களா தான் பண்ணிக்கிறீங்க, நீங்க தான் தையல் தைக்கிறீங்க, நீங்க தான் மருத்துவம் படிக்கிறீங்க, நீங்க தான் எல்லாம் செஞ்சுக்கிறீங்க. இதெல்லாம் செய்யறது காரணம் என்ன தெரியுமா? நல்லது கெட்டது பெருசு சின்னதுன்னு பல வெரைட்டியாக நம்மளை கடவுள் வந்து குறைச்சி வச்சுக்கிற காரணத்தினாலதான் நம்மளே இந்த உலகத்துல இயங்குறோம். நல்லா யோசிச்சு நீங்க பார்க்கணும். எல்லாரும் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆயிட்டோம், என்ன நடக்குங்க உலகத்துல? எல்லாரும் நல்லவனா இருக்கிற மாதிரி இப்படி ஒரு கற்பனை பண்ணுவோம், நம்ம எல்லாரும் கோடீஸ்வரனா இருந்தா அப்படி இருக்கும், எல்லாம் இப்ப கோடீஸ்வரன், இப்ப என்ன நடக்குங்கிறீங்க? என்ன நடக்கு? எல்லாம் செத்து போயிருவோம். எல்லாரும் கோடீஸ்வரனா இருந்தா நீங்க நல்லது நினைக்கிறீங்க, நல்லதே கிடையாது. எல்லாரும் கோடீஸ்வரனா இருந்தா எல்லாருமே ரெண்டு நாள்ல செத்து போயிருவோம். ஏன்? நான் கோடீஸ்வரனா இருக்கும் பொழுது அடுத்தவன் வேலையை நான் செய்ய மாட்டேன், நானே கோடி இருக்கும், நான் ஏன் உங்களுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்துருவேன். இப்ப எனக்கு ஒரு சட்டை வேணும், நீங்க டெய்லர் தெரிஞ்ச ஆளா இருக்கிறீங்க, நீங்க கோடீஸ்வரரா இருக்கிறீங்க, நான் வர்றேன், எனக்கு ஒரு சட்டை தைச்சு கொடு, போட நானே கோடீஸ்வரன். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நல்லவனுக்கு நல்லவனுக்கு சேர்த்து சொல்றேன். அதாவது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அதாவது எப்படி எல்லாம் பணக்காரனாவே இருக்கக்கூடாதோ, எப்படி எல்லாம் ஏழையாவே இருக்கக்கூடாதோ, எப்படி எல்லாம் வந்து கெட்டவனாவே இருக்கக்கூடாதோ, எல்லாம் நல்லவனாவும் இருக்கக்கூடாது.
எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும். கடவுள் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் இப்படி படைப்பை படைக்க விரும்புறாரு. எப்படி? நாம ஒரு படைப்பை படைக்கணும், அதுல புரோகிராம் பண்ணணும், சுதந்திரம் கொடுத்துடணும், அவங்களா சிந்திக்கணும். சிந்திச்சு யார் ஜெயிச்சு நல்லது செய்யறானோ அவனுக்கு கூலி கொடுக்கணும், அதை ஜெயிக்காம போறவனுக்கு தண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரேயானால் அதுக்கு ஏற்ற படைப்பு இதுதானே. இல்லைன்னா பரிசு கொடுக்க இயலாத. சும்மா உங்களை மண் இயற்கையாவே நல்லவன் ஆக்கி விட்டு இப்ப எப்படி பரிசு தர்றது? நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க நல்லது செய்யறவனாவே படைக்கப்பட்டுட்ட பிறகு உங்களுக்கு சொர்க்கம் தர இயலாது. ஏன்? கம்ப்யூட்டர் நல்லா கணக்கு போட்டா பரிசு கொடுப்போமா? அப்படித்தான் அது படைக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு பரிசு கொடுக்க மாட்டோம். அது புரோகிராம் பண்ண அவனுக்கு தான் பரிசு கொடுப்போம். அப்ப பரிசு கொடுக்குதல் என்று நினைக்கும் பொழுது நீங்க என்னமாவது செய்யணும், உங்க ரோல் அதுல இருக்கணும். உங்க ரோலே இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு பரிசு தரக்கூடாது. இப்ப கடவுள் பரிசு தரக்கூடிய தண்டிக்கக்கூடிய படைப்பை படைக்க நாடினால் அதுக்கு தகுதியானது இந்த படைப்பு தான். இப்ப நம்ம பார்க்கிற உலகத்துல இந்த மனுஷ படைப்பு தான் அதுக்கு தகுதியானது தவிர எந்திர படைப்பு அதுக்கு தகுதியானது இல்லை. அதனால அவர் படைச்சிருக்காரு.
ஐயா, நீங்க முஸ்லீம் ஐயா, நீங்கள் தினமும் ஐந்து வேளை தொழுகிறீங்க. அதே மாதிரி நாங்க இந்துக்கள், நாங்க வந்து நாங்க எங்க வீட்டுல நாங்க தொழுகுனால் உங்க மதம் ஏத்துக்குமா?
வாரத்துல ஒரு நாள்
இதுதான் என்னுடைய கேள்வி.
எப்படி வழங்க? எப்படி
நீங்க முஸ்லீம் ஐயா, நீங்கள் தினமும் ஐந்து வேளை தொழுகிறீங்க ஐயா. அதே மாதிரி நாங்க இந்துக்கள் நாங்க தொழுகுனால் உங்க மதம் ஏத்துக்குமா? இல்ல மதம் முஸ்லீமா மாறிதான் நாங்க தொழுகணுமா?
பள்ளிவாசல்ல வந்து நீங்க போய்
கட்டடி கட்டடி வளையம்
அதா அதாவது நாங்க இப்ப நாங்க நீங்க முஸ்லீம் அஞ்சு வேளை தொழுவுறீங்க. இப்ப நாங்க இந்துவாவே இருந்து கொண்டு நாங்கள் வீட்டில் ஐந்து வேளை தொழுதால் உங்கள் மதம் ஏற்றுக்கொள்ளுமா?
கட்டடி வளையம் ஜெமினி ஸ்டுடியோ சம்பத்.
அதாவதுங்க, Islam தான் என்ன என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சு கொண்டோம்னா இந்த கேள்விக்கு விட லேசாயிரும். நம்ம Islam தான் என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, முஸ்லிமான தாய் தந்தைக்கு பிறந்தா முஸ்லீம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம் அப்படித்தான் நினைக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவங்களும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? உங்க அப்பா பேர் என்ன? அப்துல் காதர், பாத்திமா, அப்ப முஸ்லீம். இப்படித்தான் நம்ம முஸ்லீமை தீர்மானிக்கிறோம். உன் பேரு என்ன? ஆனா Islam இது இல்லைங்க. Islam னா என்ன தெரியுமா? ஒன்றை மனதார நம்பி ஏற்றுக்கொள்றோமே அதுக்கு பேர் தான் Islam. இப்ப ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான் என்று நம்பி அதை ஏற்றுக்கொண்டு, அவர் இந்துவிலே பிறந்திருக்கட்டும், அவர் பேரு ராமசாமியா கூட இருந்துட்டு போட்டு, இதை நம்பி ஏற்றுக்கொண்டாரையானால் அவர் முஸ்லீம் ஆயிடுறார். முஸ்லீமுக்கே பிறந்து அப்துல் காதர் பேர் வச்சு தர்காவுல போய் சமாதியை கும்பிட்டாருன்னு வைங்க, அவர் முஸ்லீம் இல்லை. உலகத்துல அவர் முஸ்லீம் சொல்லிக் கொள்ளலாம், கடவுள்கிட்ட அவர் முஸ்லீம் கிடையாது. அவரை மட்டும்தான் வணங்கணும். அப்ப நம்ம இப்படி விளங்கி பார்க்கணும், நீங்க நிஜமாக ஒரு இறைவனை நம்புறீங்களா?
நிஜமா இருக்கணும். நிஜமா ஒரு இறைவன் நம்பாம இல்ல அதுவும் இறைவன் இதுவும் இறைவன் அப்படின்னா நீங்க நம்பலன்னு ஆயிடுது. Islam சொல்ற விதத்தில் நீங்க நம்பி விட்டீர்களேயானால் நீங்க முஸ்லீம்னு சொல்லிக் கொள்ளாட்டால் நீங்க முஸ்லீம் தான். வணங்குதா? Islam சொல்ற விதமா நம்பல என்று சொன்னா நீங்க முஸ்லிமுக்கு பிறந்திருந்தாலும் நீங்க முஸ்லீம் இல்லதான். இப்ப என்ன கேட்கிறேன்னு கேட்டா, நீங்க ஒரு இந்து மதத்துல பிறந்தீங்க, சரி, இப்ப நீங்க நினைக்கிறீங்க இல்ல ஒரு கடவுளுங்க தான் கரெக்ட் கிடைக்கிறீங்க, ஓகே, ஒரு கடவுளை தான் வணங்கணும், அதை ஒத்துக்கிறீங்க. ரெண்டாவது, மூணாவது எப்படி வணங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படித்தான் வணங்கணும், அதை செய்யறீங்க. நீங்க முஸ்லீம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க, இதான் முஸ்லீம்ங்கிறத. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் முஸ்லீம் இல்லைன்னு நினைக்கிறீங்க, இதான் முஸ்லீம். நீங்க எப்ப ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்டீர்களோ, அவனை எப்படி வணங்கணுமோ அப்படி வணங்க முன் வந்து விட்டீர்களோ, முடிஞ்சு போச்சு. இப்ப பிறக்கிறதுல கிடையாது. இது வந்து கட்சி, ஒரு சங்கம், ஒரு கொள்கை இருக்கு பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் தகப்பனார் திமுகவா இருக்கிறாரு, மகன் வந்து திமுக ஆக முடியுமா? முடியாது. சேர்ந்தா தான் ஆக முடியும். மகன் வந்து அண்ணா திமுக சேர்ந்துட்டாருன்னா அவர் திமுக ஆக முடியாது. அப்ப வந்து நீங்க எப்போ ஒரு அண்ணா திமுகவுல உறுப்பினர் கார்டை வாங்கிட்டீங்களோ நீங்க அண்ணா திமுக தான். உங்க தகப்பனார் திமுக இருந்தாலும் சரி, உங்க தாத்தா காங்கிரஸா இருந்தாலும் சரி. அந்த அடிப்படையில தான் முஸ்லீமாக இல்லாமல் தொழ முடியுமான்னு கேக்குறீங்க. நீங்க தொழுதால முஸ்லீம் தான். நீங்க நாங்க என்ன சொல்றோம், ஆனா நம்பி தொழுவணும். நான் ஒரு நாளைக்கு இதை தொழுவேன், ஒரு நாளைக்கு அதை தொழுவேன் இருந்துடக்கூடாது. ஒரு நாளைக்கு நான் அல்லாவையும் தொழுதுக்கிறேன், இன்னொரு நாளைக்கு நாங்களா ஒரு உருவத்தையும், அப்படி இருந்தா ஆவலன்னு அர்த்தம். நிஜமாக இருக்குமையானால் அதான் முஸ்லீம். நிஜமா நோன்பு வச்சு அதான் முஸ்லீம். பேர் மாத்திரம் ரெண்டாவது உலகத்துக்காக செஞ்சு கொள்ளக்கூடியது. இறைவன் வந்து இதைத்தான் பாக்குறார், நம்பிக்கை. இப்ப நம்புனா நீங்க தாராளமா என்ன செய்யலாம், தொழுவலாம், நோன்பு வைக்கலாம். அந்த முறைப்படி கத்து தொழுவுங்க. தொழுகை நூல் புக்கு இருக்கிறது, ஆசைப்படுறீங்களா தொழுகை புக்கு ஒண்ணு கொடுங்க.
தொழுகை தொழுகை நபி வழியில் நம் தொழுகை புக் எடுத்துட்டோமா? புக் ஸ்டால்ல ஒரு ஆள் போயிட்டோம்.
என் பேர் கோபாலகிருஷ்ணங்க, ஈரோட்ல இருந்து வந்திருக்கிறோம். இப்போ மாமிச உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆடு, மாடு, கோழி, இதை மூணுமே அல்லாவின் திருப்பெயரால்னு சொல்லி கடையில் வெட்டுறாங்க இல்லைங்களா, அதை தான் நீங்கள் சாப்பிடணுங்கிறாங்க. இப்போ மீனுக்கு அப்படி சொல்லல இல்லைங்களா, மீன் உணவுக்கு அப்படி சொல்லல.
புரியல, கேட்டு இல்ல கேள்வி கேட்டு அவர் சொல்லுங்க சொல்லுங்க கேட்டு முடியுங்க கேட்டு முடியுங்க.
Quran
அவர் என்ன சொல்லிடுவார், விளங்க மாட்டேங்குது.
மீன் உணவுக்கு வந்து அப்படி சொல்லல, பன்றி வந்து சாப்பிடக்கூடாதுன்னு வருகிறீங்க, இதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
ஆடு மாடுகளை நாங்கள் அறுத்து சாப்பிடுறோம். மீனை வந்து அறுத்து சாப்பிடல, செத்து போனாலும் சாப்பிடுவோம். உசுறு மீனை வாங்கிட்டு போய் யாரும் அறுத்தா சாப்பிடுறாங்க? மீன் கடையில மீன் வாங்க போனோம்னா ஆல்ரெடி செத்து தான் இருக்குது அது. அப்ப செத்து போன மீனை தான் வாங்கிட்டு போய் சாப்பிடுறோம். செத்து போன கோழியை போய் நாங்க வாங்கி சாப்பிடுறது இல்ல. அது ஏன் அப்படின்னு முதல்ல கேட்கிறாரு. அது ரெண்டுக்கு அறிவியல் பூர்வமாக வித்தியாசம் இருக்குங்க. என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்டா, மனிதன், ஆடு மாடு போன்ற உயிரினங்கள், அதாவது தரையிலும் ஆகாயத்திலும் வசிக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அந்த உயிரினங்களுக்கு வந்து ஓடக்கூடிய ரத்தங்கள் இருக்கிறது. ஓடக்கூடிய ரத்தம். இப்ப கழுத்து அறுத்து என்று சொன்னா பீறிட்டுக்கிட்டு ரத்தம் வரும், சரியா? உசுரோட ஒரு மீனை வாங்கிட்டு போய் நீங்க கழுத்து அறுத்தீங்கன்னா கசியும். எந்த இடத்துல அறுத்தாலும் அந்த ரத்தம் கசிவு இருக்குமே தவிர பீரிட்டு அடிக்கக்கூடிய ரத்தம் அதுல இருந்து வருமானா வராது. எந்த மீனை வந்து உசுரோட பிடிச்சி வந்தாலும் நீங்க அறுத்து செக் பண்ணிக்கலாம், அவ்வளவு வராது. ஒரு சின்ன சிட்டுக்குருவி அறுத்தா கூட அதுல இருந்து ஓடக்கூடிய பீரிட்டு வரக்கூடிய ரத்தம் என்ன செய்யும்? சர்ன்னு பீச்சு அடிக்கும். அந்த மாதிரி ரத்தம் இருக்கிறது. சயின்டிபிக்கா என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த ரத்தங்கள்ல நிறைய கிருமிகளும் கெடுதிகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து செத்த உடனே என்னவாகுதுன்னா ரத்தம் உறைஞ்சிரும். ஒரு குருவி செத்துச்சு, கோழி செத்து.